போ, நீ தூங்க விடு. ஏன் கொன்னுருவேன், கழுத்தை நெரிச்சு.
ஓ, போதுமா?
ஆமா.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
தூங்கு மாதிரி பண்ணி தொலையாத எருமை தூங்க விடுறா. ஏய் விஜய், தூங்கு தூங்கு சனியனே அடிச்சிட்டு இருக்காத.
ம்.
மாமா கோவம் வந்துருச்சு.
நாளைக்கு போய்க்கலாண்டி.
ஆ, தூங்கு தூங்க விட்டு தொலைடா.
ஆ, என்னடி உனக்கு பிரச்சனை? தூங்குடி, தேவையில்லாத வேலை பாக்குறடி.
நீ ஒண்ணு தூங்கு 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 தூங்கு.
அப்பா முருகா.
சோலி முடிச்சு.
ஆ, ஐயோ வயிறுடி. ஏய், என்ன?
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு.
தூங்க விட்டு தொலையேண்டா எரும மாடு.
நீ நீ இங்கிட்டு நேர்ல படுறி, இப்படி படுத்திருக்கடி, இங்கிட்டு தாண்டி படுக்கணும்.
எப்படி
Bye bye, tata, good bye, गया.
ஐயா, ஐயா, அப்பாடி.
ஒரு நேரம் தான் தூங்குறேன், தூங்க விட்டு தொலைடா.
ஆ, கில்லாதடி.
போ போ, இங்க ஒரு விளையாண்டுட்டு இருக்காத, எனக்கு தூக்கம் வருது, நீ தூங்க விடு, நான் பத்திரகாளியா மாறி அப்புறம்.
சரி சரி சரி, விடு விடு விடு.
ஐடியா.
சனியனே, சனியனே.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
ஏய் வேணுமா கம்முனு தூங்கு வேணுமா?
டீ, உனக்கு என்ன பேய் பிடிச்சிருச்சா? உனக்கு பேய் பிடிச்சிருச்சா?
ஏய்,
என்ன தூக்கம்?
ஐயோ அப்பா பண்ணி கண கணக்குறடி.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஏய் நைட் நேரத்துல என்ன இப்படிதான் தலையை சொரிஞ்சிட்டு இருக்க? ஆ, கை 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 கை.
இந்த இடத்த தாண்டி நீ வரக்கூடாது. நானும் வரமாட்டேன். தயவு செஞ்சு தூங்குங்க ப்ளீஸ். காலையில எழுந்துச்சு வேலைக்கு போகணும்டா. கண்ணெல்லாம் எரியுது. வரக்கூடாது. காலை உடைச்சிருவேன். ஆ! அப்பா!
ஆ, என்னடி? ஆ
போயிரு அங்கிட்டு. என்கிட்ட அடி வாங்கி செத்துறாத. நீ தூங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், அப்புறம் மனுஷியாவே இருக்க மாட்டேன். எல்லாத்தையும் பொத்திட்டு படு. தலகாணி போட்டிருக்கேன்ல, என் சைடு வரக்கூடாதுன்னு சொன்னேன்ல. அங்கிட்டு திரும்பி படு. அங்கிட்டு திரும்பி வசனி, அங்கிட்டு திரும்பு, அங்கிட்டு திரும்பு, மூடிட்டு படு. பேய் பேய்.
ஏய் கலாணி அவன் தள்ளி போடுறி வேணுமா? தள்ளி போய் தள்ளி போடுறி. என்ன வேணுமா? கம்முனு படு வேணுமா?
எரியுது, தயவு செஞ்சு சொல்றேன், காலில் கூட விழுகுறேன், என்னால முடியாது, கண்ணெல்லாம் எரியுது, தயவு செஞ்சு தூங்க விடு. அப்புறம் அவசரமாத எழுந்துச்சு அப்புறம் பேசிக்கலாம். ஒரு மணி நேரம் மட்டும் எனக்கு தூங்க விட்டுரு, தயவு செஞ்சு சொல்லிட்டேன். டென்ஷன் ஏத்தாத. எனக்கே தூக்கம்னா நானே வந்து வெளியில இருக்கேன். நீ வந்து என்னை விளையாண்டுட்டு இருக்காத. மூடிட்டு இல்லைன்னா வெளியே போ, இல்லைன்னா கீழே படு. மனுஷன் முடிய தூங்க விடுறதே கிடையாது.
சோலி முடிச்சு.
வேணுமா தூங்கு வேணுமா? இங்கிட்டு இடமே இல்லாம இருக்கு வேணுமா? நீ நெரிச்சுக்கிட்டே இருக்க வேணுமா?
உனக்கு இடம் இல்லையா? அப்ப அங்க யார் உன்னை இன்னொரு பொண்டாட்டி வந்து படுப்பாளா?
ஆமா நீங்க படுத்தா வேணுமா இருக்கா? அப்பா சோ போதுமா?
போ, தள்ளி தள்ளி போ, தள்ளி போ. ஆமா.
தூங்க விட மாட்டேங்குது.
ஏ உண்மையா அவனடி. ஓ தலை நடிக்காதடி, வலிக்குது தலை.
நீ தூங்குடு, போ, நீ தூங்க விடு. ஏன் கொன்னு கழுத்து நெரிச்சு.
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
ஏ தூங்கு.
ஏ நான் தூங்க தானே செய்யறேன். ஆ,
திரும்ப திரும்ப திரும்ப.
ஏய் நான் தூங்குறேன்டி. ஆ கில்லது கீழே தூங்குறேன்.
தயவு செஞ்சு வெளியே போயிரு, வெளியே போய் படுத்துட்டு வேணும்னே பண்ணிட்டு இருக்க. உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. என்ன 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 திமிரு எடுத்து போய் திரிவியா?
ஆ
திமிரு எடுத்து போய் திரிவியோ?
ஆ, கில்ல.
தூங்க விட மாட்டியோ?
ஆ கில்ல. சரி சரி விடு விடு.
தூங்க விட மாட்டியோ?
சரி விடு விடு. சரி விடு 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 விடு.
தூங்க விடவே மாட்டியோ? விடவே மாட்டியோ? அவ்வளவுதான் விஜய் ஒரு மரியாதை. ஆட்டி வெளுத்துருவேன். மரியாதை படுத்துரு. நானே கண்ணெல்லாம் திப்பு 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 காந்துது எனக்கு.
மணி ஆச்சு, தூங்கு பாபா. சரி
நீ பொத்திட்டு தூக்கு கீழே விழுத.
Oh my God! Wow! என்னம்மா துணி மேல வந்துட்டே இருக்கு என்னம்மா.
நீ போட்டுட்டு நீ போட்டுட்டு நீ போட்டுட்டு நீ போட்டுட்டு நீ போட்டுட்டு மேல விழுன்னு சொல்லுவியோ?
ஆ, கை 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 டி கை.
சொல்லுவியோ?
ஆ.
எந்த இப்படியே படுத்து கிடக்குற காலையில வரைக்கும் எந்திரிச்சுன்னு வச்சுக்கோ, வாயை கிழிச்சிரு.
கசு கசு.